அங்கே கடுத்து பாம்பி வரத்து விஷம் கூட அங்கே விழிச்சு வரத்தியப்போ சத்து போய் நீர் போல் விழிச்சு வரத்தியதோ ஒரு ராஜபெம்பாலை हम भी ताले து நன்னை கண்ணும் முதலாளி முதலாளி என்றால் இடம் தள்ளி மாத்திரை அவரை பிடிச்சு எட்டிக்கொண்டு

ഇവിടെ സരോജൻ ശരി പാപമായിട്ടാ സത്യം പറയണം സരോജൻ നിന്റെ അച്ഛനും മൊത്തം എത്ര ഗുണ്ടകളുണ്ട് മൂന്നും രണ്ടും അഞ്ചും നമ്മൾ ഒരുമിച്ച് അച്ഛനും സമ്മതിക്കില്ല എന്റെ പാപേട്ട്